என்னன்னா A is to B equal to ரெண்டு is to மூணு, பி is to C வந்து அஞ்சு is to ஏழு எனில் சி ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டுன்னு அவனே சொல்லிட்டான் சியோட வேல்யூ. ஓகேவா? என்றால் ஏ ஈக்குவல் டு என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழு TNPSC எக்ஸாம்ல கேட்டுக்கிறாங்கப்பா. ஸோ இப்போ பாருங்க, முதல்ல நமக்கு என்னன்னா இது அப்புறமா பார்த்துப்போம். இங்க என்னென்ன வேலை இருக்குது? ஏ சி தான் இருக்குது. இப்போ பாருங்க, இங்கேயும் பாருங்க ஏ சி தான் இருக்குது, இங்கேயும் பாருங்க ஏ சி தான் இருக்குது. அப்போ முதல்ல நம்ம ஏ சிக்கு முதல்ல எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான் கொஸ்டின்லன்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன். ரைட்டு, இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்கான்? ஏ is to B வந்து ரெண்டு is to மூணுன்னு கொடுத்துருக்கான். அடுத்தது பி is to C வந்து அஞ்சு is to ஏழுன்னு கொடுத்துருக்கான். சத்தானுங்க? சத்தாம்பா. இதுல முதல்ல ஏவை கண்டுபிடிக்கணும். ஏவை கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணணும்? முதலையும் முதலையும் பெருக்கணும். முதலையும் முதலையும் பெருக்கணும் அது ஏ, கடைசி கடைசியும் பெருக்கணும் அது சி. கரெக்டா? கரெக்ட். நான் அப்படியே எழுதிடுறேங்க. சரிங்களா? அப்போ ஏ is to சின்னு எழுதிக்கிறேன். ஏ என்ன என்னது? முதலையும் முதலையும் பெருக்கணும். ஓரஞ்சு அஞ்சு இரஞ்சு பத்து. ஸோ நான் அஞ்சு இன்ட்டு ரெண்டுனே போட்டுக்கிறேன். சரிங்களா? அப்படியே நம்பர் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்டெப்பு நான் உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேன். நான் முதல்ல சொல்லிட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ஸ்டெப்லாம் போடக்கூடாது, அப்படியே பெருகி அடிச்சு விட்ருங்கன்னு. அடுத்தது மூணு இன்ட்டு ஏழு. சரிங்களா? மூணு இன்ட்டு ஏழு. சரிங்களா? இப்போ சுருக்க முடியுமா பாருங்க. அடிக்க முடியும்னா அடிங்க, இல்லைன்னா பெருகிடுங்க. அப்போ அடிக்க முடியாது, அதனால இது பத்துன்னு வருமா? மூயே என்ன வரும்? ஒரே ஏழு ஏழு பதினாலு மூயே இருபத்தி ஒண்ணுங்க. சரிங்களா? அப்போ நல்லா கவனிங்க, ஏன்னா பத்து, சினா இருபத்தொன்னு. கரெக்ட். ஓகே, அப்போ இது ப பத்து is to இருபத்தொன்னுன்னு ஆன்சர் கரெக்ட் தான். ஆனா இந்த கொஸ்டின் என்ன பண்ணியிருக்கான்னா இவனே அசியூம் பண்ணியிருக்கான் சினா நாற்பத்தி ரெண்டுங்க அப்படின்ட்டான். நம்ம கண்டுபிடிச்சதுல சி வந்து இருபத்தொன்னுன்னு வருது. இப்போ இதை நாற்பத்தி ரெண்டா மாத்தணும். ஏன்னா இந்த பயப்புள்ள அவனே சொல்லிட்டான் நாற்பத்தி ரெண்டு பா சி அப்படின்னு. அப்போ இந்த இருபத்தொன்னை எப்படி நாற்பத்தி ரெண்டா மாத்துனா டூ டைம்ஸ் போடுங்க. இந்த இதை ரெண்டால பெருங்க. சும்மா இதுக்கு பாருங்க, இருபத்தொன்னு இருபத்தொன்னு கூட்டினா நாற்பத்தி ரெண்டு வருது. கரெக்டு. அப்போ இதை ரெண்டால பெருக்குனா நாற்பத்தி ரெண்டு வருது. அப்போ இங்கே ரெண்டால பெருக்க வேண்டியதுதான், முடிஞ்சிடுச்சு. நீங்க பாருங்க, இந்த மாதிரி கணக்கெல்லாம் கேட்டானா நம்ம நார்மலா கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டோம். சியோட வேல்யூ இருபத்தொன்னு தான் வருது. கரெக்டு. ஆனா இவன் என்ன சொல்றான்? சியோட வேல்யூ நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்றான். அப்ப இதுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணா என்ன பண்ணலாம்? அங்க நீங்களே பாருங்க, இருபத்தொன்னு என்ன பண்ணா நாற்பத்தி ரெண்டா மாறும்? அதே என்னால கூட்டினா நாற்பத்தி ரெண்டா மாறிடுமா? கரெக்ட் தானுங்க. அதே என்னால் கூட்டினா நாற்பத்தி ரெண்டுன்னு வருது. அப்போ இதை இந்த சியை அதே என்னால நான் கூட்டினா இருபத்தொன்னு இருபத்தொன்னு கூட்டினா நாற்பத்தி ரெண்டு வருது. அப்போ ஏவும் அதே ஃபங்க்ஷன்ஸ் வேணும். ரேஷியோ பொறுத்த வரைக்கும் இந்த பக்கம் நீங்க என்ன பண்றீங்களோ அதே தான் இந்த பக்கம் பண்ணணும். சரிங்களா? அவ பத்தோட பத்தை கூட்டினா இருபது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்ப ஏவோட வேல்யூ இருபது, ஆப்ஷன் பி தான் சரியான அப்படி. பார்த்தீங்களா எப்படிலாம் கேட்கறாங்க அப்படின்னு புரிஞ்சிருச்சுங்களா? புரியுது.